கரூரில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்களை ஏமாற்றி மூன்று கோடியே ஆறு லட்சம் ரூபாய் மோசடி செய்த நபர் கைது. பதிமூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. கரூர் மாவட்டம் சேலம் பைபாஸ் அருகே வணிக வளாகத்தில் இயங்கி வந்த the Green Farmers and Foundry and Green Builder Foundry India Private Limited என்ற நிதி நிறுவனத்தின் நூற்றி பதிமூன்று முதலீட்டாளர்கள் முதலீடு செய்த ரூபாய் மூன்று கோடியே ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் டெபாசிட் பணத்தை திருப்பித் தராமல் ஏமாற்றி மோசடி செய்த நிதி நிறுவனம் மற்றும் அதன் உரிமையாளர்கள் மீது கரூர் மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு குற்ற எண் ஜீரோ ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டப்பிரிவின் கீழ் கடந்த இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து நிதி நிறுவனத்தின் உரிமையாளர்கள் மீதும் மதுரை முதலீட்டாளர் நலன் சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் அனைத்து விசாரணைகளும் முடிக்கப்பட்டு நிதி நிறுவனத்தின் உரிமையாளர் திருப்பூர் மாவட்டம் செங்கம்பள்ளி அடுத்த பூசாரிபாளையத்தைச் சேர்ந்த தமிழ்வாணன் என்பவருக்கு பதிமூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் ஒரு லட்சத்தி மூவாயிரம் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தமிழ்வாணன் மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.